மாப்பிள, நீங்க நிஜமாலும் ஆம்பளை தானா? 2 வருஷம் ஆகியும் குழந்தை இல்லையே, அதான் கேட்டேன். உடம்புல ஏதும் ப்ராப்ளம் இருக்கா?
என்று கேட்க அங்கே பாத்திரம் கழுவிக் கொண்டிருந்த ஹரிஷ் அதிர்ச்சியில் அவரை முறைத்து பார்த்துக் கொண்டே நின்றான்.
என் மூஞ்சில அப்படி என்ன எழுதி ஒட்டியிருக்கு இப்படி முறைக்கிற? கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகியும் வீட்டுக்குள்ளேயே கிடக்கிற வேலை வெட்டிக்கு போறவன் தான் ஆம்பளை. என் பொண்ணை பாத்துக்கிறதும் இல்லாம உன்னை வேற நான் பாத்துக்கணுமா? நீ எல்லாம் என்ன ஜென்மமோ
என்று கத்திக்கொண்டே மற்ற பாத்திரங்களையும் அவன் கழுவுவதற்காக சிங்கிற்குள் போட்டார் திலகா.
அத்தை, என்ன வேலை இருந்தாலும் சொல்லுங்க, செய்யறேன். சும்மா எதுக்கு திட்டுறீங்க? எனக்கு தெரியும் நான் பணம் காசு இல்லாத பிச்சைக்காரன்னு. அது தெரிஞ்சதா உங்க பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணா.
இதை சொன்னவுடன் திலகா தனது அறைக்கு சென்று கோபமாக கதவை மூடிக்கொண்டார். ஆனால் ஹரிஷ் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தன் விதியை நினைத்து மனதுக்குள் புலம்பிக் கொண்டிருந்தான். உண்மையில் அவனிடம் பணமும் இல்லை, வேலையும் இல்லை. ஏன் அவன் மனைவி சந்தனாதான் அவனுக்கு உழைத்து கொட்டுகிறாள். இதையெல்லாம் நினைத்து பார்த்துக் கொண்டிருக்கும் போதே அவனது மனைவி சந்தனாவும் அவளது தோழி தர்ஷினியும் வந்தனர். சந்தனாவின் முகத்தை பார்த்த மறுநொடியே அவனுக்கு இருந்த அனைத்து கவலைகளும் பறந்தன. அவளுக்கு உடனே சூடாக ஒரு ஃபில்டர் காஃபி ஒன்றை கொண்டு வந்து கொடுத்தான். அப்போது அங்கு அமர்ந்திருந்த தர்ஷினி
ஓ, அம்பானி சாரா? என்ன சார், வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுச்சா? நீ எப்படி சந்தனாவை கல்யாணம் பண்ண? அவ பெரிய கம்பெனியோட மேனேஜர், நீ ஒன்னும் இல்லாத பிச்சைக்காரன். எப்படி நீ அவளை கரெக்ட் பண்ண சொல்ல?
என்று அவள் கேட்க ஹரிஷுக்கு கோபத்தில் கை நடுங்க ஆரம்பித்தது. ஆனால் ஏழையின் கோபம் ஒன்றுக்கும் ஆகாது என்று அமைதியாக நின்றான். அவன் கோபமாக இருப்பதை பார்த்த சந்தனா அவனை உள்ளே போ என்பது போல் சைகை செய்தாள்.
ஹரிஷ், நீ ரூமுக்கு போ, ரிலாக்ஸா இரு, ஜஸ்ட் சில். வேலையெல்லாம் செஞ்சது போதும்
என்று சந்தனா சொன்னதும் சில நொடிகள் அவளை பார்த்துவிட்டு தனது அறைக்கு சென்றான்.
நானும் பாக்குறேன் எவ்வளவு நாள் தான் அவன் எந்த வேலைக்கும் போகாம நீ வீட்லயே வச்சுக்கிறேன்னு.
அப்படியெல்லாம் சொல்லாத தர்ஷினி. அவனுக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணேன். எனக்கு இப்ப இருக்கிற கவலை அது கிடையாது. நான் கல்யாணம் பண்ணிக்கிறப்போ இருந்த ஹரிஷ் இவன் கிடையாது. அப்பெல்லாம் எப்பவுமே சந்தோஷமா இருப்பான். ஆனா இப்போ ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டான். நடுவுல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நானா போய் கேட்டு சங்கடப்படுத்த வேண்டான்னு அமைதியா இருக்கேன்.
நீ கூட அப்படிதான், முன்ன மாதிரி இல்ல, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இருப்ப. ஆனா ஹரிஷ கல்யாணம் பண்ணதுல இருந்து எப்பவாவது தான் சிரிக்கிற. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் வேணுமா? இது 21st century. இன்னும் அந்த காலத்து ஆன்டிங்க மாதிரி பிஹேவ் பண்ணாத. பேசாம உன் பிச்சைக்காரன் புருஷனை டைவர்ஸ் பண்ணி வெளியே அனுப்பிவிடு.
அதெல்லாம் இருக்கட்டும்டி, எனக்கு இப்போ ஒரே தலைவலிதான். கம்பெனில எப்பவுமே ஆகாத லாஸ் இப்போ ஆயிடுச்சு. அதை சரி பண்ண 50 கோடி ரூபாய் வேணும். அதுவும் இந்த வாரத்திலேயே நான் அரேஞ்ச் பண்ணணும். என்ன பண்ண போறேன், யாரை இன்வெஸ்ட் பண்ண வைக்க போறேன்னு சுத்தமா ஐடியாவே இல்லை.
சந்தனா, உனக்கு நம்ம கிளாஸ்மேட் பாலாவை ஞாபகம் இருக்கா? இந்தியாவோட நம்பர் 1 மீடியா கம்பெனி தியானா மீடியால மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். வேணும்னா அவன்கிட்ட ஏதாச்சும் ஹெல்ப் கேட்கலாம்ல.
அவனா?
என்று தயங்கியவாறே தர்ஷினியை சந்தனா கேட்டாள். சிறிது யோசித்தவள்,
சரி, ஆனது ஆச்சு, அவன்கிட்டயும் கேட்டு பார்க்கலாம்.
பாலா என்கிற பெயரை கேட்டவுடனே ஹரிஷுக்கு எரிச்சலாகிவிட்டது. ஏனென்றால் அவன் பெண்களை போகப் பொருளாக பார்ப்பவன். ஏதாவது ஒரு பெண்ணின் மீது அவனது பார்வை விழுந்து விட்டால் அவளது வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தம். அதனால் அவனது பார்வை எங்கே சந்தனாவின் மேல் விழுந்து விடுமோ என்று நினைத்த ஹரிஷ் வேகமாக சந்தனாவிடம் வந்து,
சந்தனா, நான் உனக்கு 50 கோடி ரூபா அரேஞ்ச் பண்ணி தரேன். இதுக்கு எதுக்கு அந்த பாலா கிட்ட எல்லாம் பேசணும் நீ?
ஹலோ அம்பானி சார், 50 கோடி கொடுப்பீங்களா? 50 ரூபா கூட கொடுக்க உங்களுக்கு வக்கு இல்ல. அதையே உங்க பொண்டாட்டி கிட்ட தான் கேப்பீங்க.
ஹரிஷ், நீ இதை பத்தி கவலைப்படாத, நான் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
அவ்வாறு சந்தனா கூறியதும் என்ன சொல்வது என்று தெரியாமல் தர்ஷினியை ஒருமுறை முறைத்து பார்த்துவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்றான் ஹரிஷ். காலையில் தனது மாமியார் தன்னை ஆம்பளையா என்று கேட்டது, தர்ஷினி பிச்சைக்காரன் என்று அசிங்கப்படுத்தியது, கஷ்டத்தில் இருக்கும் தனது மனைவிக்கு எந்த விதமான உதவியும் செய்ய முடியாத நிலையில் இருப்பது என்று அனைத்தையும் நினைத்து பார்த்துக் கொண்டே ரோட்டில் நடக்க அவனை அறியாமல் அவன் கண்களில் இருந்து கண்ணீர் அருவி போல் கொட்டியது. அப்பொழுது கடந்த 2 வருடங்களாக சந்தனாவிடம் கூட சொல்ல முடியாத சில ரகசியங்கள் அவன் மனதில் வந்து சென்றன. அவன் எவ்வளவோ முறை சந்தனாவிடம் சொல்ல நினைத்தும் ஏதோ ஒரு காரணத்தால் ஒவ்வொரு முறையும் அதை அவனால் அவளிடம் சொல்ல முடியாமல் போனது. அந்த ரகசியத்தை இப்போது நினைத்துக் கொண்டே தான் அக்கவுண்ட் வைத்திருக்கும் வங்கிக்கு கால் செய்தான்.
சார், என் அக்கௌண்ட்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
உங்க பேர்?
ஹரிஷ்.
உங்க கார்டோட லாஸ்ட் 6 நம்பர் சொல்றீங்களா?
875324.
ஐயோ சார், நீங்களா? எத்தனை தடவை சார் கால் பண்ணுவீங்க? வெறும் 20 ரூபாய் தான் சார் உங்க அக்கௌண்ட்ல இருக்கு. சும்மா அடிக்கடி கால் பண்ணி உங்க டைம் வேஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம எங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க சார்.
எல்லாம் என் தலையெழுத்து. அக்கௌண்ட்ல ஒரு பைசா இருக்காது, உருப்படியாக ஒரு வேலையும் கிடைக்காது. ஆனால் நம்ம இவங்க கிட்டலாம் நம்மளை பற்றி மறைச்சு வச்சிருக்கிற ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. பட் அதை சொன்னால் இவங்க யாரும் நம்பவும் மாட்டாங்க. ச்சே, என்ன வாழ்க்கையோ
என்று தன்னைத்தானே சலித்துக் கொண்டு பார்க்கில் அமர்ந்து ஏரியில் கற்களை எறிந்து கொண்டிருந்தான். அப்போது 2 வருடமாக அழைக்காத தாத்தாவிடமிருந்து போன் வந்தது.
சொல்லுங்க தாத்தா, எங்கிட்ட இருந்து இன்னும் என்ன ஆக வேண்டியது இருக்கு?
2 ஆண்டுகளுக்கு பிறகு தாத்தாவின் அவசர அழைப்பை பார்த்து ஹரிஷ் அதிர்ச்சி அடைந்தான். அவர் சொன்னதை கேட்டு ஹரிஷின் கால்கள் நடுங்க ஆரம்பித்தன. ஏதோ ஒரு முடிவெடுத்தவன் போல் வீட்டிற்கு கிளம்பினான். அவன் வீட்டுக்கு வந்ததை பார்த்த தர்ஷினி
இங்க பாரு, வந்துட்டாரு உன் கோடீஸ்வர புருஷன். நான் கிளம்புறேன்.
என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லாமல் இருந்தான் ஹரிஷ். அப்போது அங்கு ஹரிஷின் மாமியார் திலகா வந்தார்.
ஹரிஷ், ஹரிஷ், எனக்கு கால் ரொம்ப வலிக்குது, நடக்க முடியல. நீ போய் எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துட்டு வரியா?
தோ எடுத்துட்டு வந்துடுறேன் அத்தை.
என்று கூறிவிட்டு சில நிமிடங்களில் வந்தான்.
இந்தாங்க அத்தை, எங்கே வைக்கட்டும்?
எங்க வைக்கணுமா? என் காலுக்கு அப்புறம் யார் தேய்ச்சி விடுவா? அதையும் நானே படிக்கணுமா?
ஐயோ அத்தை, வாங்க, உங்க காலை கொடுங்க
என்று சொல்லி மாமியாரின் காலுக்கு எண்ணெய் போட்டு தேய்த்து விட ஆரம்பித்தான். அப்போது தன் மனதுக்குள்
ஏய் கிழவி, ஒரு நாள் நான் யாருன்னு தெரிய வரும், அப்ப வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் நான் சகிச்சுட்டு இருக்கிறது சந்தனா ஒருத்திக்காக தான். இல்லைன்னா இங்க சீனே வேறையா இருக்கும்
என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு
முடிஞ்சிருச்சாத்த, நான் தூங்க போறேன்.
ஹரிஷ், ஒரு நிமிஷம் நில்லு. எதுக்கும் நீ ஆம்பளையா இல்லையாங்கிற அந்த மெடிக்கல் செக்கப் பண்றத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு.
என்று திலகா கூறியதும் தனது கைகளை கோபத்தில் முறுக்கினான் ஹரிஷ். அதற்குள் தனது ஹாலில் ஏதோ நடப்பதை உணர்ந்த சந்தனா ஹரிஷை வேக வேகமாக உள்ளே அழைத்தாள்.
ஹரிஷ் போதும், வா தூங்கலாம்
என்று கூற ஹரிஷ் பற்களை கடித்துக் கொண்டே அங்கிருந்து நகர்ந்தான். மறுநாள் ஹரிஷ் மிகவும் சந்தோஷமாக எழுந்தான். இன்று அவன் தனது தாத்தா சண்முக ராஜேஸ்வரனை சந்திக்க திட்டமிட்டிருந்தான். ஆனால் ஹரிஷின் மாமியார் திலகா இன்று சந்தனாவின் காரை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றதால் சந்தனாவை ஹரிஷ் அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டது. ஹரிஷ் தனது பழைய ஸ்கூட்டரை எடுத்தான். சுத்தமாக கழுவி துடைத்து மிகவும் சந்தோஷத்துடன் தயாரானான். அப்போது சந்தனா,
ஹரிஷ் லேட் ஆகுது, ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள போகணும். முடியாதுன்னா இப்பவே சொல்லு, நான் கேப்ல போயிடுவேன்.
சந்தனா, நான் இருக்கப்ப எதுக்கு கவலைப்படுற? 5 மினிட்ஸ்ல விட்டுறேன். கமான்.
ஹரிஷின் இந்த சந்தோஷமான மனநிலையை பார்த்து சந்தனாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கடந்த 2 வருடங்களாக சிரிக்கக்கூட மறந்த ஹரிஷ் இவன்தானா என்று ஆச்சரியப்பட்டு அவனை பார்த்தாள்.
என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஏறு வண்டியில.
கடந்த 2 வருடங்களில் முதன்முறையாக தனது மனைவி சந்தனாவை அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்வதால் ஹரிஷ் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். அதனால் அவளுடன் இன்னும் சிறிது தூரம் செல்ல வேண்டும் என்று அவன் மனம் ஏங்கியது. ஆனாலும் தான் சந்தனாவை விரைவாக அலுவலகத்திற்கு கொண்டு சேர்ப்பதாக கூறியிருந்ததால் 5 நிமிடங்களுக்குள்ளேயே அவளது அலுவலகத்தை அடைந்தான். ஹரிஷ் சந்தனாவை அலுவலகத்தில் விடுவதற்கும் அவளது நண்பன் பாலா ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வந்து இறங்குவதற்கும் சரியாக இருந்தது.
ஹாய் பாலா, கரெக்டான டைம்க்கு வந்திருக்கீங்க. ஹரிஷ், இவர் தான் பாலா, என்னோட ஃப்ரெண்ட். தியானா மீடியால ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவர் தான் இப்போ என்னோட இன்வெஸ்டர்.
சந்தனா ஹரிஷுடன் அலுவலகத்திற்கு வந்திருப்பதை பார்த்து பாலாவுக்கு கோபம் வந்தது. அதனால் ஹரிஷை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தான்.
ஹாய் சந்தனா, இன்னைக்கு நீ அப்பாயின்மெண்ட் கேட்கறதால தான் நான் வந்தேன். ஆல்சோ இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்க. பட் ஏன் நீ உன்னோட வேலைக்காரனை கூட்டிகிட்டு ஆஃபீஸ் வந்திருக்க? எனிவே ஃபைன், உனக்கு ட்ரீம் லவர் நெக்லஸ் ரொம்ப பிடிக்கும்ல? தா, இது என்னோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஃபார் you. உனக்காக தான் இதை நான் குவைத்திலிருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன்
என்று கூறி அந்த நெக்லஸை சந்தனாவிடம் கொடுத்தான் பாலா. அதை பார்த்த சந்தனா வாயடைத்து போனாள். ஆனால் ஹரிஷோ தன் மனதிற்குள்
என்னையே டிரைவர்னு சொல்றியா? உனக்கு இருக்குடா
என்று நினைத்துக் கொண்டே சந்தனாவின் அருகில் வந்தான் ஹரிஷ்.
இது ட்ரீம் லவர் நெக்லஸ் தானே? வாவ், இது இந்தியாவிலே ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்திலேயே இந்த ட்ரீம் லவர் நெக்லஸ் வெறும் 8 பேர்கிட்ட தான் இருக்கு. இதை நம்ம கண்ணால பாக்குறதே லக்கு தான். எங்க காமி, நானும் பாக்குறேன்
என்று கூறிவிட்டு அந்த நெக்லஸை ஹரிஷ் எடுக்க கை தவறி கீழே விழுவது போல் அந்த நெக்லஸை கீழே போட்டான் ஹரிஷ். அந்த நெக்லஸில் இருந்த வைரக்கற்கள் தூள் தூளாகின.
You idiot, what the hell, முட்டாள். இதோட விலை என்னன்னு தெரியுமாடா பிச்சைக்கார பயல.
கோவப்படாத பாலா, உனக்கே தெரியும் ஒரிஜினல்னா இந்த மாதிரி தூள் தூளா ஆகாதுன்னு. ஆக்சுவலி இது வெறும் காப்பி தான். இதை கொடுத்து சந்தனாவை ஏமாத்தலாம் நினைக்கிறியா?
என்று ஹரிஷ் சொன்னதை கேட்டு கோபமடைந்த பாலா விருட்டென்று தனது காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். சந்தனாவோ 50 கோடி முதலீடு போய்விட்டதே என்ற கோபத்துடன் ஹரிஷை பார்த்தாள்.
ஏன் ஹரிஷ் இப்படி பண்ண? நான் எப்படியாவது அந்த பாலாவை கன்வின்ஸ் பண்ணி 50 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண வைக்கலான்னு பார்த்தேன். எல்லாத்தையும் இப்ப நீ ஸ்பாயில் பண்ணிட்ட. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நேத்து நீ சொன்ன மாதிரி 50 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதுக்கு யாரு ரெடியா இருக்காங்களோ அவங்கள தேடி கூட்டிட்டு வா.
அதுவும் உனக்கு 24 ஹவர்ஸ் தான் டைம். அப்படி நீ கூட்டிட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண வைக்கலனா கம்பெனி பேங்க்ரப்ட் ஆயிடும். அப்புறம் நானும் உங்க கூட சேர்ந்து வீட்ல பாத்திரம் தான் தேய்க்கணும்.
அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். நீ போய் நிம்மதியா வேலையை பாரு சந்தனா.
என்று கூறிவிட்டு யாருக்கும் தெரியாமல் அங்கிருந்து மாயமானான் ஹரிஷ். அவன் எங்கு சென்றான், யாரை பார்க்கச் சென்றான் என்று அவனது மனைவி சந்தனாவுக்கும் கூட தெரியாது. தனது வேலைகளை முடித்துவிட்டு ஹரிஷ் வீட்டுக்கு மிகவும் களைப்பாக வந்தான். அவனை பார்த்த மாமியார் திலகா மீண்டும் அவனை திட்ட ஆரம்பித்தார்.
ஒரு வேலை வெட்டிக்க கூட போறதில்ல, ஆனா எப்ப பாரு பெரிய லாடு மாதிரி பூரை சுத்துறது.
என்று கூற அதை கண்டுகொள்ளாமல் ஹரிஷ் அனைத்து சமையல் வேலைகளையும் முடிக்க சந்தனா மிகவும் களைப்பாக வீட்டுக்குள் நுழைந்தாள். 50 கோடி ரூபாயை எப்படி புரட்டப் போகிறோம் என்பதை நினைத்து மிகவும் கவலையுடன் இருந்தாள். அதுவும் இன்னும் 24 மணி நேரத்துக்குள் எவ்வாறு அந்த தொகையை புரட்டுவது என்பதை எண்ணி மிகவும் வருத்தப்பட்டாள்.
ஹரிஷ், அந்த 50 கோடி ரூபாய் என்னாச்சு? காலையில வந்தவனையும் துரத்தி விட்டுட்ட.
என்று அவள் கூறி முடிப்பதற்குள் ஹரிஷ் தனது பிளாக் கார்டை எடுத்து சந்தனாவிடம் தந்தான்.
எடுத்துக்கோ சந்தனா, இதுல 50 கோடி ரூபா இருக்கு. பாஸ்வேர்டு உன்னோட டேட் ஆஃப் பர்த்
என்று கூறி சந்தனாவிடம் அந்த கார்டை கொடுக்க அவள் அவனை நம்பாமல் முறைத்து பார்த்தாள்.
ஹரிஷ், என்னை வச்சு காமெடி கிமெடி ஒன்னும் பண்ணலையே. நான் கேட்டது 50 கோடி ரூபாய், 50 ரூபாய் இல்ல.
இல்ல சந்தனா, இதுல நான் எப்படி விளையாடுவேன்? உங்ககிட்ட கார்டு ரீடர் இருக்குல்ல, அதில் ஸ்வைப் பண்ணி பாரு, அப்ப தெரியும்.
அதை கேட்ட சந்தனா உடனடியாக தனது அறைக்கு சென்று தான் வைத்திருந்த கார்டு ரீடரை எடுத்து அந்த கார்டை ஸ்வைப் செய்து பார்த்தாள். அதில் அக்கவுண்ட் ஹோல்டர் என்ற இடத்தில் ஹரிஷின் பெயர் இருந்தது. அக்கவுண்ட் பேலன்ஸ் என்ற இடத்தில் 50 கோடி என்று இருந்தது. அதை பார்த்தவுடன் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள் சந்தனா. ஹரிஷிடம் எவ்வாறு அந்த 50 கோடி ரூபாய் வந்தது? ஹரிஷ் உண்மையிலேயே பணக்காரனா? அவன் பணக்காரன் என்றால் ஏன் ஏழை போல் நடித்து வீட்டோடு மாப்பிள்ளையாக அத்தனை அவமானங்களையும் சகித்துக் கொண்டு வாழ வேண்டும்? ஹரிஷ் சந்தனாவிற்கு 50 கோடி ரூபாய் கொடுத்த விஷயம் வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரிந்தால் அவனை இனி எவ்வாறு நடத்துவார்கள்? யாருக்கும் தெரியாத ஹரிஷின் இந்த ரகசிய வாழ்வின் மர்மம் என்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியணும்னா நீங்க சிம்பிளா ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ணின உடனே உங்க மொபைல் போன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்ப பாக்கெட் எஃப்எம் கீழே இருக்கிற இன்ஸ்டால் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் ஓபன் பட்டன் மேல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரோட பாக்கெட் எஃப்எம் ஆப்பை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இப்போ உங்களால பாக்கெட் எஃப்எம் ஆப்ல இருக்கிற அற்புதமான அத்தனை பிளாக் பஸ்டர் கதைகளையும் கேட்க முடியும். தாமதிக்காம உடனே டவுன்லோட் பண்ணி கேளுங்க.